நீ இப்போது கேட்கும் இந்த வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகள் கிடையாது. இதை உன் காதுகள் மட்டும் கேட்கவில்லை, உன் உள்ளத்தின் ஆழமும் கேட்கிறது. நீ இத்தனை நாள் நான் போதுமான்னு கேட்ட அந்த கேள்விக்குத்தான் நான் இப்போது பதில் சொல்ல வந்திருக்கிறேன். ஆம், நீ போதும், நீயே போதும். உன்னை மாற்ற வேறு யாரும் தேவையில்லை. உன்னை நம்பத்தான் நீ கற்றுக்கொள்ள வேண்டும். நீ உன் வாழ்க்கையை பிறருடன் ஒப்பிடும் ஒவ்வொரு முறையும் உன் ஆன்மா மெதுவாக சோர்ந்து போகிறது. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உனக்கென்று எழுதப்பட்ட பாதை யாருடைய பாதையுடனும் முத்திருக்காது. உன் நேரம் தாமதமாகத் தோன்றினாலும் அது தவறான நேரமல்ல, அது சரியான வளர்ச்சி நேரம். விதை உடைந்த பிறகுதான் மரமாகும். உடைப்பு இல்லாமல் உயரமில்லை. நீ இன்று சுமக்கும் பொறுப்புகள் உன்னை அழுத்த அல்ல, உன் உள்ளே மறைந்திருக்கும் சக்தியை வெளியில் கொண்டு வரத்தான். நீ என்னால முடியலன்னு நினைக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன் உள்ளத்தில் மெதுவாக சொல்லிக்கிட்டே இருக்கேன், இன்னும் கொஞ்சம், நீ முடிச்சிடுவ. நீ ஒருத்தருக்கும் தெரியாம போராடிய அந்த இரவுகள், யாருக்கும் புரியாத உன் அமைதி, வெளியில சிரிச்சாலும் உள்ளுக்குள்ள வலியோட இருந்த நாட்கள், இவையெல்லாம் உன் வாழ்க்கை கதையின் புனிதமான அத்தியாயங்கள். அவை இல்லையென்றால் நாளை நீ பேசப்போகும் வார்த்தைகளுக்கு ஆழம் இருக்காது. நீ நினைச்சிருக்க, நான் நல்லவனா இருந்தும் ஏன் எனக்கு மட்டும் இப்படி? அதுக்கு காரணம், நீ சின்ன வாழ்க்கைக்காக உருவாக்கப்படல. உன்னை பெரிய பொறுப்புங்களுக்காக, பெரிய மாற்றங்களுக்காக நான் தயாராக்கிக்கிட்டு இருக்கேன். எளிதாக கிடைக்கிற வாழ்க்கை ஆழமான அர்த்தம் தராது. இப்போ நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இன்று முழுக்க சரியாக இருக்கணும்னு நினைக்காதே. இந்த நிமிஷத்தை மட்டும் கடந்து போ. இன்னைக்கு ஒரு நல்ல முடிவெடு. இன்னைக்கு உன்னை நீ தாழ்த்தி கொள்ளாம இரு, அதுவே போதும். நீ விழுந்தாலும் உன் விழும் இடம் கூட உன்னை கற்றுக் கொடுக்கத்தான். தோல்வி என்பது முடிவு இல்லை, அது உன் பழைய அடையாளத்தின் முடிவு. நீ இப்போ மாறிக்கிட்டே இருக்க. அது சில நேரம் வலிக்கும், ஆனா வலி இல்லாத மாற்றம் நிலைக்காது. நினைவில் வை, நீ அமைதியாக இருந்தாலும் உன் ஆன்மா கத்திக்கிட்டே இருக்குது, என்னை விடாதேன்னு. அந்த குரலை கேள், அந்த நம்பிக்கையை காப்பாத்து. நீ உன்னை நம்பும் நாளிலிருந்து உலகமே உன்னை வேற மாதிரி பார்க்க ஆரம்பிக்கும். நான் உனக்கு எல்லாவற்றையும் ஒரே நாளில் தரமாட்டேன். ஆனால் உன்னை உடைக்காமல், உன்னை உயர்த்தாமல் நான் ஒரு நாளும் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ நடக்கிற வேகம் மெதுவாக இருக்கலாம், ஆனா நீ நிற்கல, அதுவே போதும். ஒரு நாள் வரும், நீ பின்னால் திரும்பி பார்ப்பாய். இன்று நீ அழுத விஷயங்களுக்காக அன்றைக்கு நீ நன்றி சொல்வாய். அப்போ நீ புரிஞ்சுக்குவ, இந்த மௌனமும் இந்த தாமதமும் இந்த தனிமையும் எல்லாமே உன்னை நீயாக மாற்றத்தான் வந்தது என்று. நான் உன்னோடுதான் இருக்கேன், நீ மூச்சு விடும் வரைக்கும், நீ நம்பிக்கை வைக்கும் வரைக்கும். இது வாக்குறுதி இல்லை, இது பிரபஞ்சத்தின் உண்மை.
போதும் உன் மனம் யாரிடமும் சொல்லாத ஆசைகளை நான் கேட்கிறேன். நீ தோல்வியடைந்தேன் என்று நினைக்கும் அந்த நொடிகளில் கூட உன் வாழ்க்கைக்கான அடுத்த பெரிய மாற்றத்தை நான் தயார் செய்து கொண்டே இருக்கிறேன்.
நீ தள்ளி வைக்கும் கனவுகளெல்லாம் வீணல்ல, அவை சரியான நேரம் வரும் வரை காத்திருக்கும் விதைகள். இன்று நீ அனுபவிக்கும் சோதனைகள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை வலிமையாக்கத்தான். நம்பிக்கையை நீ கைவிடும் அந்த ஒரு கணமே உன் வாழ்க்கை திரும்ப மாறப்போகும் தருணமாக இருக்கும். அதனால் தயங்காதே, பயப்படாதே, தொடர்ந்து நட. உன் ஒவ்வொரு முயற்சியும் என்னிடம் பதிவாகிக் கொண்டேதான் இருக்கிறது. சரியான நேரத்தில், சரியான முறையில் உனக்கு வேண்டியதை விட அதிகமாக நான் உனக்கு திருப்பித் தருவேன்.
தயாராக்கும் பயிற்சி. நீ தனியாக போராடுகிறேன் என்று நினைக்கும் ஒவ்வொரு இரவும் நான் உன் பக்கத்தில் அமைதியாக நின்று உன் சக்தியை வளர்த்துக் கொண்டே இருக்கிறேன். உன் மனதில் எழும் சந்தேகங்கள் எல்லாம் உன் திறமையை குறைக்க முடியாது. அவை உன்னை இன்னும் தெளிவாக மாற்ற மட்டுமே வந்தவை. நினைவில் வை, நீ விடாமல் முன்னே செல்லும் வரை நான் உன் வழியை ஒருபோதும் மூடமாட்டேன். நீ நம்பிக்கை வைத்த அந்த நாள் மட்டும் போதும், உன் வாழ்க்கை புதிய திசையில் திரும்பும். அப்போது நீ புரிந்து கொள்வாய், இத்தனை நாட்கள் நடந்த அனைத்தும் உன்னை இங்கே கொண்டு வரத்தான் நடந்தது என்று. இன்னும் கொஞ்சம் பொறுமையாயிரு. நீ நினைப்பதைக் காட்டிலும் நீ மிகவும் அருகில் இருக்கிறாய். உன் வாழ்க்கையில் அமைதியாக நடக்கும் மாற்றங்களை நீ இப்போது கவனிக்காமல் இருக்கலாம். ஆனா அவையெல்லாம் உன் எதிர்காலத்தை கட்டியெழுப்பிக் கொண்டேதான் இருக்கிறது. நீ இன்று விதைக்கும் நல்ல எண்ணங்கள் நாளை பெரிய நிழலாகி உனக்கு பாதுகாப்பாக நிற்கும். யாரும் பாராட்டாத உன் முயற்சிகள் கூட என் கண்களில் பெருமையாக பதிவாகுது. அதனால் உன்னை குறைத்து நினைக்காதே. நீ தாங்கிய வலி, நீ கடந்து வந்த பாதை, இவையெல்லாம் உன்னை சாதாரண மனிதன் அல்ல, ஒரு வலிமையான ஆத்மாவாக மாற்றியிருக்கிறது. தொடர்ந்து நம்பு. சரியான நேரத்தில் உன் வாழ்க்கை உன்னையே ஆச்சரியப்படுத்தும்.
நீ இவ்வளவு தூரம் வந்திருக்கிறதே பெரிய விஷயம். நடுவிலே நிறுத்திக் கொள்ள பல காரணங்கள் இருந்தும் நீ இன்னும் நின்று போராடுகிறாய் என்றால் அதுவே உன் உண்மையான சக்தி. உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு இழப்பும் உன்னை காலியாக்க அல்ல, உன்னை உள்ளுக்குள் நிரப்பத்தான். நீ சோர்ந்து அமர்ந்த அந்த நொடிகளில் கூட உன் ஆன்மா வளர்ந்து கொண்டேதான் இருந்தது. இன்று நீ புரிந்து கொள்ள முடியாத சில விஷயங்கள் நாளை உன் வாழ்க்கையின் மிக அழகான அர்த்தமாக மாறும். அதனால் அவசரப்படாதே, ஒப்பிடாதே, கைவிடாதே. உனக்கு எழுதப்பட்ட பாதை தனி, உன் நேரம் தனி. நீ உன் உண்மையான நம்பிக்கையோடு தொடர்ந்தால் நான், இந்த பிரபஞ்சம், உன் கனவுகளை உன் காலடியில் கொண்டு வந்து வைக்காமல் இருக்க மாட்டேன்.
சிதறிப்போயிருச்சு போல தோன்றும் இந்த நேரத்தில்தான் உன் வாழ்க்கை புதிய வடிவம் எடுக்க ஆரம்பிக்கும். நீ விட்ட கண்ணீர் ஒவ்வொன்றும் வீணாகப் போகவில்லை. அவை உன் உள்ளத்தில் இருக்கும் பழைய பயங்களை கழுவிவிடத்தான் வந்தவை.
இன்று நீ அமைதியாக சகித்துக் கொண்டிருக்கும் வலி நாளை உன் வார்த்தைகளுக்கு வலிமை தரும். அதனால் உன் மனதை சுருக்காதே, உன் கனவுகளை சிறியதாக்காதே. நீ நம்பிக்கை வைக்கும் வரை நான் உன் கையை விட்டுவிட மாட்டேன். நீ முன்னே செல்லும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னோடுதான் நடந்து கொண்டிருக்கிறேன்.